ஓசூர் அருகே பொதுமக்களை அச்சுறுத்திய சிறுத்தை சிக்கியது. பொதுமக்கள் நிம்மதி பெருமூச்சு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்த இஸ்லாம்பூர் பகுதியில் சுமார் 1.5 வருடங்களுக்கு மேலாக அங்குள்ள தனியாருக்கு சொந்தமான மல்லிகை ஃபார்ம்ஸ் ரிசார்ட் பகுதியில் சிறுத்தை புலி நடமாட்டம் இருந்து வந்துள்ளது. அவ்வப்பொழுது இந்த சிறுத்தை ஆடு உள்ளிட்ட கால்நடைகளை தாக்கிக் கொன்றுள்ளது. அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் வனத்துறையினர் சிறுத்தை புலியை தீவிரமாக தேடி வந்தனர். அந்த ரிசார்ட் பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களில் இந்த சிறுத்தை நடமாடி வருவது பதிவாகி இருந்த நிலையில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பது உறுதி செய்யப்பட்ட வனத்துறையினர் தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தினர். மேலும் அந்த ரிசார்ட் பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பிரம்மாண்ட கூண்டு ஒன்றை வைத்து தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். இந்த நிலையில் இன்று காலை அந்த கூண்டில் சிறுத்தை ஒன்று சிக்கி இருப்பதை வனத்துறையினர் கண்டு உறுதி செய்தனர். கூண்டில் சிக்கிய சிறுத்தையை மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு வன உயிரின காப்பாளர் ஜெகதீஷ் சுதாகர் பகான் மற்றும் சுமார் 30 வன ஊழியர்கள் காவேரி வடக்கு வன உயிரின சரணாலய அடர் வன பகுதிக்குள் பாதுகாப்பாக விடுவிக்கப்பட்டது. மக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தை புலி கூண்டில் சிக்கியது அப்பகுதி மக்களிடையே நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது.
ஏய் சூர்யா, அங்க போடா.